ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். மூட நம்பிக்கையல்ல, அந்த ஆதாரபூர்வமான உண்மைகளே என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி மற்றும் முடிவு பகுதி. மண் என்றால் நினைப்பது. நினைக்கிற காரியத்தை செய்கிற அங்கம்தான் மனஸ். அதை வைத்தே மனுவுக்கு இப்படி பேர் ஏற்பட்டது. சிந்தனா சக்தி வாய்ந்த மனித குலத்துக்கு முதல்வராக அவர் இருந்திருக்கிறார். Man is a thinking animal என்று சொல்வதற்கேற்ப நினைக்க தெரிந்ததே இவனுடைய சிறப்பு என்பதால் தான் மனுவிடமிருந்து வந்தவர்களுக்கும் மனுஷர் என்ற பெயர் ஏற்பட்டுவிட்டது. பதினான்கு மனுக்களின் ஆயுட்காலமும் சேர்ந்த ஆயிரம் சதுர்யுகங்கள் பிரம்மாவுக்கு ஒரு பகல் என்பதால் அதற்கு நானூற்று முப்பத்தி ரெண்டு கோடி வருஷம். அதே அளவு வருஷம் ஒரு ராத்திரி, அதாவது எண்ணூற்று அறுபத்து நான்கு கோடி வருஷம் பிரம்மாவுக்கு ஒரு முழு நாள். அதுவே கல்பம் என்பதும் உண்டு. அதிலே பகலில்தான் சிருஷ்டி நடப்பது, ராத்திரியில் சிருஷ்டி அடங்கிப்போன பிரளயம். இப்படிப்பட்ட முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்கள் ஒரு பிரம்ம சம்வத்சரம், அதாவது வருஷம். இதுபோல நூறு வருஷங்கள் அவருடைய ஆயுசு. இந்த பிரபஞ்சத்தின் ஆயுசும் அதுவே. அவரது ஆயுள் முடிகிற போது சகல லோகங்களும் இல்லாமல் போய்விடும். அதுதான் ஆத்தியந்திக பிரளயம் என்பது. அப்புறம் ஒரு பிரம்மா ஆயுட்காலம் சிருஷ்டியே இல்லாமல், பிரம்மம் மட்டும் பிரபஞ்சமில்லாமல் தான் மாத்திரமாக இருக்கும். அப்புறம் மறுபடி இன்னொரு பிரம்மாவை கொண்டு சிருஷ்டியை ஆரம்பிக்கும். ஆஞ்சநேயர் தான் அடுத்த பிரம்மாவாக வரப்போகிறார் என்று சொல்வார்கள். ஆத்தியந்திக பிரளயம் என்றால் சாஸ்வதமான பிரளயம் என்று அர்த்தம். அத்தியந்தம் என்ற வார்த்தையிலிருந்து ஆத்தியந்திக என்பது உண்டாயிற்று. பிரளயம் என்றால் சம்சாரத்திலிருந்து விடுபட்டு உணர்ச்சி இல்லாமல் லயித்திருப்பது. ஆத்தியந்திக பிரளயத்தில் இந்த லயம் என்பது பரமாத்மாவோடையே சாஸ்வதமாக ஐக்கியமாகி விடுவதாகி விடுகிறது. சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா நூறு வயசு பூர்த்தியாகி பரமாத்மாவோடு ஐக்கியமாகிற போது அவர் உண்டாக்கிய சிருஷ்டியும் சேர்ந்து ஐக்கியமாகி விடுகிறது. அப்புறம் புது பிரம்மா புது சிருஷ்டி ஆரம்பிக்கும் போதும் இந்த ஜீவர்கள் அதில் மறுபடி பிறப்பதில்லை. இதனால் அதனால் இதை மகாப்பிரளயம் என்றும் சொல்வது. வேறே இரண்டு பிரளயங்களும் உண்டு. ஒவ்வொரு சதுர்யுக முடிவிலும் ஏற்படுவது ஒன்று. இதை வெறும் பிரளயம் என்பார்கள். ஆயிரம் சதுர்யுகத்திற்கொரு தடவை பிரம்மாவின் ஒவ்வொரு பகலின் முடிவிலும் ஏற்படும் கல்ப பிரளயம் இன்னொன்று.
அவருடைய ஒவ்வொரு ராக்காலமும் முடிகிற வரை இது நீடித்து அடுத்த பகல் உதிக்கும் போது முடிந்துவிடும். இரண்டு பகல்களுக்கு நடுவேயுள்ள இன்டர்வல் இன்டர்வலில் இது நடப்பதால் இதற்கு அவாந்தர பிரளயம் என்றும் பெயர். சதுர்யுக முடிவான பிரளயத்தில் அடங்கின ஜீவர்கள் அடுத்த சதுர்யுக சைக்கிள் ஆரம்பிக்கும் போது மறுபடி பிறக்கத்தான் செய்வார்கள். அவாந்தர பிரளயம் அல்லது கல்ப பிரளயம் என்பதில் அடங்கியவர்களும் அடுத்த கல்பத்தில் பிறக்கத்தான் செய்வார்கள். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் என்று ஏழு. இவற்றுக்குள்தான் மனுஷர்கள், தேவர்கள் முதலான சகல இனங்களும் இருக்கின்றன. இவற்றில் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் இவை மூன்றும் ஒரு குரூப்பாக இருக்கின்றன. பூர்புவசுவக என்று இவற்றைத்தான் அடிக்கடி கர்மாக்களில் குறிப்பிடுகிறோம். மற்ற நாலு லோகங்களும் இவற்றை விட உயர்ந்தவை. பிரம்மா ஒவ்வொரு இரவிலும் தூங்கும்போது அவாந்தர பிரளயம் ஏற்படுகிறதல்லவா? அப்போது இந்த முதல் மூன்று லோகங்கள் மட்டும் பிரளயத்தில் அழிந்துவிடும். அவரது ஆயுஷ் முடிவான மகா பிரளயத்திலோ மற்ற லோகங்களும் அழிந்துவிடும். சூரியனுடைய உஷ்ணம் நமக்கு தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது என்று நவீன சயின்ஸில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். சூரிய உஷ்ணம் இல்லாவிட்டால் லோக வாழ்க்கை சாத்தியமே இல்லை. ஆகாரத்திலிருந்து ஆரம்பித்து லோக வாழ்வுக்கு வேண்டிய மழை, பருவக்காற்று எல்லாவற்றுக்கும் சூரிய உஷ்ணம்தான் ஆதாரம் என்கிறார்கள். அதனால் இப்படி சூரிய உஷ்ணம் குறைந்து கொண்டே போவதால் எத்தனையோ கோடி வருஷங்களுக்கு அப்புறம் நம் லோகமே இல்லாமல் போக வேண்டியதுதான் என்று ஒரு கணக்கு கொடுத்திருக்கிறார்கள். சாஸ்திரப்படி பிரம்மாவின் அடுத்த அவாந்தர பிரளயம் எப்போது வர வேண்டுமோ அதுவும் சயின்டிஸ்டுகள் கொடுக்கிற காலக்கெடுவும் சற்றேறக்குறைய ஒத்திருக்கின்றன. சங்கல்பத்தில் சொல்கிறபடி இப்போது பிரம்மாவுக்கு பாதிக்கு மேல் ஆயுஷ் தீர்ந்து விட்டது. நமக்கு வாரத்தில் ஏழு நாள் பெயர்கள் மாதிரி ஏழு கல்ப பெயர்கள் பிரம்மாவின் விஷயமாக சொல்கிறார்கள். அதில் இப்போது நாலாவதான ஸ்வேதவராக கல்பத்தில் பாதிக்கு மேல் வந்துவிட்டோம். பிரம்மாவுக்கு இன்றைக்கு இத்தனை வயசு, இத்தனை மாசம், தேதி, இதில் இன்ன யாமம், அப்புறம் நாம் இன்ன கல்பத்தில், இன்ன மன்வந்தரத்தில், இன்ன சதுர்யுகத்தில், இன்ன யுகத்தில், இன்ன சகாப்தத்தில் பிரபவ முதலான அறுபது வருஷங்களில் நம் மனுஷ்ய பஞ்சாங்கத்தின்படி இன்ன வருஷம் மாசம் தேதியில் லக்னத்தில் இருக்கிறோம் என்கிற வரையில் எல்லாவற்றையும் சங்கல்பத்தில் சொல்கிறோம். அந்த கணக்குப்படி பிரம்மா எப்போது தோன்றி இருப்பார் என்று பார்த்தால் அதுவும் பிரபஞ்சம் எப்போது தோன்றியிருக்கும் என்று சயின்ஸில் போட்டிருக்கிற கணக்கும் ஏறக்குறைய சரியாக இருக்கின்றன என்கிறார்கள்.
பிரம்மாவின் வயசை சொல்வதில் ஒரு வேடிக்கை. பரார்த்த துவய ஜீவி என்று பிரம்மாவை சொல்கிறார்கள். அதாவது இரண்டு பரார்த்தங்கள் உயிர் வாழ்கிறவர் என்ற அர்த்தம். பரார்த்தம் என்றால் பர என்கிற எண்ணிக்கையில் பாதி என்று அர்த்தம். அதாவது பரார்த்த துவய ஜீவி என்றால் இரண்டு அரை பர ஆயுஷ்காரர் என்று அர்த்தம். இரண்டு அரை பர என்றால் ஒரு பரதானே. அதனால் பரார்த்த துவயம் என்காமல் பர என்றே சொல்லிவிட்டால் போதும். ஆனாலும் பிரம்மா இப்போது பாதி பறவை தாண்டி ஐம்பத்தி ஒரு வயதில் இருப்பதால் பரவில் பாதியை முக்கியமாக நினைத்து பரார்த்தத்தையே குறிப்பிடுகிறோம். ஆயிரம் சதுர்யுகம் கொண்டதான பிரம்மாவின் ஒரு பகலுக்குள் பதினான்கு மனுக்களின் ஆட்சி நடப்பதால் ஒரு மன்வந்தரத்திற்கு எழுபத்து ஒன்று சதுர்யுகங்கள். இந்த வைவஸ்வத மன்வந்தரத்தில் இப்போது நடப்பது இருபத்தெட்டாவது சதுர்யுகம். இதில் கலியுகம். நாம் பண்ணும் சங்கல்பத்தில் இவ்வளவும் இருக்கின்றன. திதி லக்னம் வரையில் சொல்வதுண்டு. இவ்வளவும் காலக்கணக்கு. தேசக்கணக்கு வேறு அந்த சங்கல்பத்தில் இருக்கின்றது. பிரம்மாண்டம் முழுதையும் வர்ணித்து அதிலே நாம் இருக்கிற ஊர் வரையில் கொண்டு வந்து விடுகிறது. நாம் கடிதங்களில் ஊரையும் தேதியும் எழுவது போல் எழுதுவது போல் சங்கல்பத்தில் தேசத்தையும் காலத்தையும் சொல்லி சொல்லிக் கொள்கிறோம். இவ்வளவு அருமையான கணக்குகள் ஜோதிஷ சாஸ்திரத்தினால் அறியப்படுகின்றன.
ஹாய் மிருதுளா.
இத்துடன் மூட நம்பிக்கையல்ல, ஆதாரபூர்வமான உண்மைகளே என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது.
இது ஸ்கூலுக்கு போயிருக்கா.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஈவினிங் வந்த உடனே வந்துடுவா.